அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இன்றைக்கி லீடர்ஷிப் அப்படின்னா என்னென்னு பார்ப்போம். Leadership is the ability to inspire, guide, influence individuals or teams towards the goal or vision. அதுதான் அந்த லீடர்ஷிப்புக்கு ஒரு அஞ்சு முக்கியமான குவாலிட்டிஸ் இருக்கணும். முதல்ல வந்து விஷனரி திங்கிங் இருக்கணும், தொலை தொலைநோக்கு சிந்தனை இருக்கணும். நம்ம என்ன பணியில் இருக்கிறோம், எதை நோக்கி நகர்றோம், எதை நம்ம வந்து அச்சீவ் பண்ணணும், அதுக்கு மற்றவங்களோட சப்போர்ட் எந்த அளவுக்கு தேவை அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கணும். ரெண்டாவது எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ் இருக்கணும். நம்முடைய உணர்ச்சி போலவே மற்றவர்களுடைய உணர்ச்சிக்கு மதிப்பு கொடுக்கணும். வேலையாட்களினுடைய தரத்தையும் மதிப்பையும் உணர்ந்து செயல்படணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அங்கீகாரம் கொடுக்குற மாதிரி நம்ம பேசணும். அதே மாதிரி அடாப்டபிலிட்டி இருக்கணும். எதையும் ஏற்றுக்கொள்ளுது, உயர்வோ தாழ்வோ, நஷ்டமோ லாபமோ, நன்மையோ தீமையோ அதை பகுப்பாய்வு செய்து அதை ஏற்றுக்கொண்டு அடுத்து எவ்வாறு நகர்வது, பழைய தவறுகளை வந்து எவ்வாறு மீட்பது என்பதை பற்றியெல்லாம் வந்து சிந்திக்கிறது தான் வந்து இந்த அடாப்டபிலிட்டி. அதே போல் எஃபெக்டிவ் கம்யூனிகேஷன் மிக முக்கியமானது. ஒரு நிறுவனத்தில் இருக்கக்கூடிய தலைவர் அந்த நிறுவனத்தில் வேலை பார்க்கக்கூடிய எல்லோருடைய குரலையும் அவருடைய மனதில் இருக்கக்கூடிய சிந்தனையும் அறிந்து வச்சுருக்கணும். அவங்ககிட்ட நல்ல திடமாக தீர்க்கமாக நல்ல செய்திகளை, முன்னேற்றத்துக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் பகிர்ந்துக்கிறணும். ஒவ்வொருத்தருக்கும் காது கொடுத்து ஒவ்வொருவருடைய மனநிலையும் புரிந்து கொண்டு அவர்களை வந்து அந்த இலக்கை நோக்கி அல்லது செய்ய வேண்டிய பணியை நோக்கி திருப்புவதற்கான ஆற்றலை கொண்டிருக்கணும். அதுதான் வந்து இந்த குட் கம்யூனிகேஷன். மிக முக்கியமான இன்னொன்று இந்த டெசிசிவ்னஸ், அதாவது நல்ல உறுதியான முடிவெடுக்கும் தன்மை வந்து ஒரு நல்ல லீடருக்கு ரொம்ப அவசியமானது. காலம் தாழ்த்தாமல், நேரத்தை வீணடிக்காமல் உரிய நேரத்தில் உரிய முடிவுகளை எடுத்து அது தனக்கான வளர்ச்சிக்கும் தன்னை சார்ந்திருக்கக்கூடிய அனைத்து பணியாளர்களுக்கான வளர்ச்சிக்கும் அதை பயன்படுத்துவதற்கு அந்த தலைவர் வந்து தயாராக இருக்கணும். அதனால் அவங்க இருக்கக்கூடிய இடமும் மென்மேலும் உயரக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். அதனால் அந்த டெசிசிவ்னஸ் வந்து அந்த more important than the four leadership qualities, அது மிக முக்கியமான ஒன்று. இன்றைக்கு இந்த லீடர்ஷிப் டாப் ஃபைவ் குவாலிட்டிஸ் பற்றி பார்த்தோம். இதில் உங்களுக்கு எந்த குவாலிட்டி பிடிச்சிருக்கு அல்லது எந்தெந்த குவாலிட்டிஸ் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.